மனுஷ ஜென்மம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். எத்தனையோ ஜென்மங்களை தாண்டி ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்களை, ஜந்து கிருமிங்க என்னென்னமோ ஜென்மங்களை தாண்டி மனுஷ ஜென்மம் அடைகிறோம். அது அடைஞ்ச பிறகு இந்த சம்சாரத்திலேயே மூழ்கி பணம் காசு பப்பம் கொண்டாட்டி புள்ள அது இது வீட்டாருங்க உறவினருங்க பணம் புகழ் சுகம் சந்தோஷம் அப்படின்னு அதுலேயே மூழ்கி சாகாம நான் யார், எங்கிருந்து வந்தேன், இறந்த பிறகு எங்கே போக போற, அந்த கடவுள் யார், நான் அந்த ஆத்மானா என்ன அப்படிங்கிற கேள்வி வர்றதே ரொம்ப அபூர்வம். அந்த மாதிரி கேள்வி வந்த பிறகு அதுக்கு விடை கொடுக்கறதுக்கு குரு கிடைக்கிறது அதை விட அபூர்வம். குரு கிடைச்ச பிறகு அவருடைய அருள் கிடைச்சி அவருடைய போதனை கிடைக்கிறது அதை விட விட அபூர்வம். இது நாளும் கிடைச்ச பிறகு அதை வேஸ்ட் பண்ணிக்கிட்டா உங்க விட பைத்தியக்காரங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது நாளும் கிடைச்சிருக்கு, தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். விருந்தாளிய வந்து ஒரு வீட்டுக்கு நீங்க கூப்பிட்டா கூப்பிட்டாத நீங்க வீடு என்ன பண்ணுவீங்க, அப்படியே வச்சிருப்பீங்க. அது எவ்வளோ க்ளீன் பண்ணி பார்த்து எல்லாத்தையும் எடுத்து டஸ்ட் எல்லாம் எடுத்து கரெக்டாக வந்து செட் பண்ணி ஒரு விருந்தாளி வர்றதுக்கே. ஸோ அப்பேற்பட்ட ஒரு கடவுள் விருந்தாளி உங்க நெஞ்சுக்குள்ள வரணும்னா உங்க நெஞ்சை எவ்வளோ தூய்மையா நீங்க வச்சுக்கணும்.